6 மாதம் அரசியலில் இருந்து ஓய்வு பெற இருப்பதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திட்டமிட்டிருப்பதாக தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது.
Master next
rest. எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை ஒரு 6 மாத காலம் பிரேக், அதாவது ஓய்வு எடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
ஏய், எங்க கிளம்புற?
ஏண்டா வர்றேன் போறேன் போறேன் 5 நிமிஷம் 6 நிமிஷம் அடிச்சா பரவாயில்ல, ஒரு மாசம் 2 மாசம் கொண்டு போய் விடாம வச்சு அடிக்கிறீங்க. இந்த பாடி எவ்வளவு தாங்கும்னு ஒரு கணக்கு வச்சுக்கிறேன் நானு.
தீவிர அரசியலிலிருந்து அவர் ஓய்வு பெற இருக்கிறார், அதாவது 6 மாத காலத்திற்கு மட்டும்.
சரி சரி, ஒரு 1 hour rest எடுத்துட்டு போ.
அடிச்சது 2 hour rest 1 hour.
அவர் படிப்பதற்காக லண்டன் செல்ல இருப்பதாகவும், அதனால் 6 மாத காலம்
அந்த அண்ணா வந்து 20,000 புத்தகங்கள் நான் வாசிச்சிருக்கேன்.
அவர் படிப்பதற்காக லண்டன் செல்ல இருப்பதாகவும்,
மறுபடியும் செருப்பால் அடி வாங்க போறீங்க.
மேல் படிப்பிற்காக லண்டன் செல்ல அனுமதி கேட்டு பாஜக டெல்லி மேலிடத்திற்கு அண்ணாமலை கடிதம் எழுதியிருப்பதாகவும்.
சூப்பரு, எனக்கு ஒரு 2 நாளைக்கு லீவு வேணும்.
2 நாளைக்கு லீவா? லீவ் எடுத்துட்டு போய் அப்படி என்ன போற கிழட்டு மூதேவி, எதுக்கு லீவு?
பாஜக மேலிடம் தற்போது வரை அண்ணாமலை எழுதிய கடிதத்தின் மீது முடிவு எதுவும் எடுக்கவில்லை என்றும் தகவல் கிடைத்திருக்கின்றது. பாஜக மேலிடம் எடுக்கும் முடிவின் அடிப்படையில் அண்ணாமலையினுடைய அந்த நடவடிக்கை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
அப்புறம் நீங்க யார் தான் இந்த குரூப்ல?
மரியாதையா சிம்பிளா லாஜிக்கா சொல்லணும்னா அந்த டீமை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு அடிமை.
அடிமையா?
पूरा देश कह रहा है अब की बार खड़गे जी भी कह रहे हैं।
நீங்க நினைக்கலாம் ஏதோ ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
நீங்க அடிச்சு கிழிச்சாலும் எங்களுக்கு தெரியும். இங்க எவனா இல்ச்சா பையன் மாட்டுவான், வழக்கம் போல அவனா செய்வான். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
தமிழ், தமிழன், தமிழினத்திற்காக எப்பொழுதும் குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய தலைவர்.
தொட்டனை துரும் மணக்கரணை.
என்ன என்ன எழவி அது?
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, பம்பரம் சுழல்கிறதோ இல்லையோ, மாம்பழம் பழுக்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும்.
வாய்ப்புல கத்தி அப்படி சுத்தவா?
தமிழ்நாட்டை பொறுத்தவரை 40க்கு 40, 39 புதுச்சேரி 1, 40க்கு 40 நம்முடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும். தமிழ்நாட்டில் ஒரு எம்பி சீட்டு கூட திமுக காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்காது.
தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது.
கம்ப ராமாயணம் தந்த சேக்கிழார், கம்ப ராமாயணம் தந்த சேக்கிழார்.
ஆப்ரஹாம் நீங்கன்னா அப்துல் கலாமா?
இந்திய பிள்ளைங்க பிள்ளையா நினைச்ச தலைவன் வேணும்டா, போடுங்கடா ஓட்டு.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சின்னு.
நாம் இப்போது வளர்கின்ற கட்சி, வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் தேவையில்லாத வேலை. இங்க தானே இருக்க போறேன், எங்க நான் போக போறேன்? அந்த கை என் மேல வைங்கன்னு நான் சொல்றேன்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஒரு குற்றவாளிய மொரோக்கோ போய் பிடிச்சிட்டு வந்தோம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
வருது வருது இடைத்தேர்தல் வருது. என்டிகேயோட முதல் வெற்றியை விக்கிரவாண்டி தான் தருது.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI sir. மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாய செம காமெடியா இருக்கு.
இந்த சீமை சரக்கை ஒழிச்சிட்டு கல்லு கடையை திறந்து விட்டோன்னா அழகா இருக்கும் நாடு. எந்த பயலும் சொத்த வைக்க மாட்டான், குடிச்சிட்டு சாக மாட்டான்.
எப்படி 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 எப்படி
2 லிட்டருக்கு மேல குடிக்கிற ஒரு ஆளை சொல்றா பாப்போம். ரொம்ப பெரிய மொடா குடியாரனா தான் 3 லிட்டர் குடிப்பான், அவ்வளவுதான் குடிப்பான். எப்படி சீமான் சொல்ற? பிறந்து வளர்ந்ததே அங்கே இருந்து தான்.
சார் புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
கல்லூரிக்கு போகும்போது கல்லு குடிச்சிட்டு போனவனை பத்தியாடா? நான் தான்.
வேண்டாம் சார், thank you sir.
நான் மட்டும் இல்ல, எங்க அண்ணன் தம்பி எல்லாரும். இந்த எங்க அண்ணன் உட்கார்ந்து இருக்க, எங்க அண்ணன் இருக்கா?
பிஞ்சில படுத்துன்னு கேள்விப்பட்டுக்கிறியா? இதுக்கு பிஞ்சில படுத்ததுக்கு இல்ல, வெம்புறதுங்க நொந்து நூலா போனதுங்க.
உலகத்துல காலேஜ் கல்லூரி வாசல்ல கல்லு கடை வச்சு பாத்திருக்கீங்களா? நானும் எங்க அண்ணன் படிச்ச கல்லூரியில தான் போவோம். வகுப்புக்கு ஒரு பதிவேட்டை கொடுப்போம். 2 பேர் வருவோம், 4-5 பேர் 10 பேர் நண்பர்கள். கல்லை குடிப்போம், நேரா பரம் குடிப்போம், புரோட்டா திம்பம், படம் பார்ப்போம், திருப்பி வருவோம்.
மொக்கச்சாமி ஏன்டா இப்படி தனியா போட்டுட்டு வரமுறை தெரியாம பேசிட்டு இருக்கிறவன்?
என்ன அது? நான் வரமுறை தெரியாம பேசுறேனா? நீ பார்த்த இப்ப நீ எனக்கு பெரிய தாவணும். இப்ப உன் கைய புடிச்சு இழுத்தலா இழுத்தலா இழுத்தலா. இவன் சின்ன மகன் வேணும், இவன் சேலைய புடிச்சு நான் உருவனா உருவனா உருவனா. இவன் ஐத்த மகன் வேணும், இவன் அப்படியே இப்படி முட்டை
எல்லா சொல்லி முடிச்சு விட்டியாடா.
சொல்லி காட்டா வென்று.
மாலையில கபடி விளையாட போவோம். ஊருக்கு ஊர் விளையாட போறது. மச்சான் நான் விளையாண்டு கொடுப்போம். என்னடா மச்சான் வேணும்? ஒன்றும் இல்லை மச்சான், கல் புரோட்டா படம் டிக்கெட்டு 10 ரூபா தான். அப்போ விளையாண்டு கொடுத்து ஜெயிச்சுட்டு பரிசை வாங்கிட்டு படத்துக்கு போவோம். இதே தான் வேலை.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைம் வேஸ்ட் பண்ணுகிற. போடா மரியாதையா.
பிறந்தவொடனே எல்லாம் சீனி தண்ணி சக்கரை தண்ணி எல்லாம் சேனை தொட்டு வைப்பாங்க. எனக்கு சாராயம் தான் இருந்திருக்கு, தொட்டு வச்சுட்டாங்க. எப்ப பார்த்தாலும் நாக்கு நம்ம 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 சுறு சுருன்னு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்.
நாங்க படிக்கிற காலத்துல இருந்து இப்படித்தானப்பா பொய் பொய்யா பேசிக்கே இருப்பேன்.
கல்லு போட்டா படம் டிக்கெட்டு 10 ரூபா தான். அப்ப விளையாண்டு கொடுத்து ஜெயிச்சுட்டு பரிசை வாங்கிட்டு படத்துக்கு போவோம். இதே தான் வேலை. உனக்கென்று என்ன இருக்கிறது? ஒண்ணுமில்லை. தெருவுக்கு 2 டாஸ்மார்க் இருக்கு, திரையரங்குகள் இருக்கு, புதிது புதிதாக படங்கள் வருது. குடிப்பாய், மயக்கத்தில் படம் பார்ப்பாய், திருப்பி வருவாய். மது போதை, திரைக்கவர்ச்சி, இதிலேயே மூழ்கி சிந்திக்கிற திறனற்று போனாய். கல்லூரிக்கு போகும்போது கல்லு குடிச்சிட்டு போனவனை பத்தியாடா? நான் தான். நான் மட்டும் இல்லை, எங்க அண்ணன் தம்பி எல்லாரும். இந்த சீமை சரக்கை ஒழிச்சிட்டு கல்லு கடையை திறந்து விட்டேன்னா அழகா இருக்கும் நாடு. எந்த பயலும் சொத்த வைக்க மாட்டான், குடிச்சிட்டு சாக மாட்டான்.
உன் வாயில இருக்குதுன்னா நாக்கா இல்ல தோசை திருப்பியா? இப்படி மாத்தி மாத்தி பேசுற?
என் காலைக்கிட்ட வா, என்னை பார்த்தா என்னை நக்கும்டா, என் வாசம் தெரியும், என் வேர்வை தெரியும்டா, வந்து என்னை மோந்து பார்க்க நக்கி விடும், அதுக்கு தெரியும். எங்க குடும்பத்துல ஒருத்தன்டா, எங்க குலத்துல ஒருத்தன்.
மாட்டுக்கறி சாப்பிடு, கூச்சப்படாத. வாரத்துக்கு 2 தடவை அரை அரை கிலோ.
எங்க குல பெண்களை நாங்க எப்படி பாதுகாப்பா வளர்ப்போமோ அப்படி வளர்க்கிறோம் எங்க மாட்டை.
கூச்சப்படாம போய் தின்னு. அம்மா அப்பா திட்டுவாங்கன்னா எங்கேயாவது போய் சாப்பிட்டு வீட்டுல சொல்லாத.
ஐயோ பயல, என்னடா அது?
நான் அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை மீறினவன் மாட்டுக்கறிக்காக.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
நம்ம ஆசைப்பட்டு ஏதாச்சும் கேட்டா அது எதுவா இருந்தாலும் இவர் பண்ணுவாருங்க.
ஆமாங்க,
அவரு தாங்க நம்ம தளபதிங்க.
சரிங்க.
சோசியல் மீடியாவில் வந்து இந்தியா கவர்மெண்ட்டை விமர்சித்து சொல்கிறோம், இந்தியாவை விமர்சித்து பேசுகிற மாதிரியோ இந்தியாவோட இறையாண்மை பாதுகாப்புக்கு எதிராக பேசுகிற மாதிரி ஏதாவது கருத்து சொன்னோம் அப்படின்னா நம்மளை வந்து இது வந்து பாதுகாப்புக்கு இறையாண்மைக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை உடனே அரெஸ்ட் பண்ணி குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தூக்கு தண்டனை கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால்
இப்படிக்கு உண்மையில ஊமையன்.
நான் டென்ஷன் பண்ணல சார், நீங்க போய் பிச்சை எடுங்க. இந்த மாதிரி மாறி மாறி ஜனம் கேட்டு நீ பிச்சை எடுக்கிறதுக்கு செத்து போயிடலாம்.
शिव जी को देखें तो उनकी इमेज से आपको पता लगता है कि हिंदू डर नहीं फैला सकता, हिंदू हिंसा नहीं फैला सकता, हिंदू नफरत नहीं फैला सकता। और बीजेपी 24 घंटा नफरत, हिंसा, नफरत, हिंसा, नफरत, हिंसा। स्पीकर सर, कहां कहां तक इन्होंने डर फैला दिया है।
Please, please. Sir, कहां कहां तक इन लोगों ने डर फैला दिया। मैं आपको अयोध्या से शुरू करता हूं। सर नमस्कार। शाबाश।
என்ன இருந்தாலும் நான் பெரிய மனுஷன்ல.
பெரிய மனுஷன் மாதிரி நீ நடக்கலையேடா.
शिव जी कहते हैं, सर देखिए मेरा वो हटा दिया आपने सर, वो देखिए सर हटा दिया, कैमरा से हटा दिया। ये सर देखिए, देखिए वापस आ गया सर, हटाओ
सदस्य
ये देखो। And they were put forth by Mahatma Gandhi. The Prime Minister, of course, who has a direct connection with God, speaks directly to God. Yes, the Paramatma speaks to Modi ji's Atma directly. Unlike with all humans, we are all biological. We are born, we die, but the Prime Minister is a non-biological being.
இந்த சின்ன உடம்புல பிபி இருக்கு, டிபி இருக்கு, சுகர் இருக்கு, கை கால் இழுப்பு இருக்கு, காக்கா வலிப்பு இருக்கு. இந்த சீக்காளி அடிச்சு நீ கொலையாளி ஆயிராதப்பா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.